வணக்கம் மாஸ்டர்ஸ். நம் எல்லோரையும் என்றும் வழிநடத்தி செல்லும் நம் குருவாகிய பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த PMC Tamil சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து மாஸ்டர்களுக்கும் வணக்கம். இப்போ நாம வந்து எடுத்திருக்க புக் வந்து சுவாத்தியாயில எடுத்திருக்க புக் வந்து பாத்தீங்கன்னா ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல். இதை வந்து நம்ம ரெண்டு நாளா பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம டாபிக் குள்ள போறதுக்கு முன்னாடி நேத்தி செஷன்ல ஒரு மேடம் சொல்லியிருந்தாங்க, சாந்தி மேடம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா ஆஹ் நம்ம எல்லாரும் வந்து இந்த Meditation ல இருக்கிறதுனால சமூகம் வந்து என்னன்னா வேற விதமா எதிர்பார்க்குது. ஒரு பக்தி மார்க்கத்துல இருக்கிற சமூகத்துல நம்ம வந்து தியானம் செய்யறதோ இல்ல சமூக கோட்பாடுக்கு நம்ம மாறாக எதனா செய்யும் போது நம்ம வந்து கிட்டத்தட்ட இந்த கதாபாத்திரம், அதாவது ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் மாதிரி நம்ம சமூகத்துல இருந்து ஒத்தி வைக்கப்படுறோமே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது எனக்கு அந்த டைம்ல வந்து ஒரு உம் ஒரு குழந்தைகள் பேசுற விதமா ஒரு மழலைத்தனமான ஒரு தோணுச்சு. ஸோ அதனால எனக்கு வந்து அந்த டைம்ல வந்து ஒரு சிரிப்பு தான் வந்துடுச்சு. ஸோ அது கரெக்டு தான், முற்றிலும் கரெக்ட். அது அதுல நிறைய ஆழமான கருத்துக்கள் பதிந்திருக்குது. என்னன்னா நாம வந்து ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு செயல்பாடு செஞ்சாலும் அதுல வந்து சமூகத்தோட அங்கீகாரத்தை சமூகம் ஏத்துக்கொள்ளுமா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம். ஸோ அது வந்து மெயினா வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதே வந்து ஒரு தவறான விஷயம்தான். ஏன்னா நாம செய்யற விஷயம் கரெக்ட் அப்படின்னா நம்ம யாருக்கும் தவறு செய்யல, தீங்கு செய்யல, நமக்கும் தீங்கு செய்யல அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன மாதிரியான செயல்கள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கும் சிறந்ததா இருக்கு, நம்ம சுத்தி இருக்க சமூகத்துக்கும் உலகுக்கும் சிறந்ததான விஷயத்த நாம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து கரெக்ட் அப்படின்னும் போது நாம பின்வாங்க தேவையே இல்லை. அதுதான் இந்த கதையோட மெசேஜும் கூட. சோ நமக்கே ஒரு குழப்பமா இருக்கு, நான் சரியா செய்யறேனா இல்லையா, தவறு செய்யறேனா இல்லையா அப்படின்ற அந்த ஒரு குழப்ப நிலையில நம்ம செய்த செயல்லாம் வந்து அது நமக்கு வந்து பலன் அளிக்காது. ஏன்னா நமக்கு ஆஹ் நம்மளே ஒரு தெளிவா இல்லாத ஒரு நிலையில செய்யறது. சோ அதனால சமூகம் அப்படின்றது ஒரு செட் ஆஃப் பிரின்சிபல்ஸ் ஒரு அதுக்குன்னு இருக்குது, ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கு சமூகம் மாறுபடும். ஒரு குடும்பத்தினர் எடுத்தாலும் நம்மளோட உறவு உறவினர் எடுத்தாலும் ஒரு நாடுக்கும் இன்னொரு நாடுக்கும் ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் பல விஷயங்கள் வந்து ஒரு சமூகத்திலிருந்து இன்னொரு சமூகத்துக்கும் வந்து நிறைய மாற்றம் இருக்கு. சோ அந்த சமூகம் அப்படின்றது மாறிக்கொண்டே இருக்கு, அதோட கருத்துக்கள் வந்து மாறிக்கொண்டே இருக்குது. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு போகக்கூடாது, கடல் கடந்து போகக்கூடாது அப்படின்ற கருத்துக்கள் இருந்தது. ஆஹ் லவ் மேரேஜஸ் எல்லாம் வந்து தடைப்பட்டதா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா சமூகம் வந்து வளர்ச்சி அடைந்து ஒரு குடும்பத்துல ஒரு நபராவது வெளிநாட்டுகள்ல வசிக்கிற மாதிரியும் அந்த லவ் மேரேஜஸ் எல்லாம் ஒரு காமனான விஷயங்களாகவும் மாறிட்டு இருக்கு. சோ இது வந்து அந்த ட்ரெண்ட் செட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வந்து அந்த பாதையை ஃபர்ஸ்ட் அவங்க மாத்தி அமைக்கும் போது கண்டிப்பா அந்த சமூகம் ஏத்துக்கொள்வது இல்லை அப்படின்றது நமக்கு வந்து வரலாற்றுல நிறைய விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியும்.
மகான்களோட சரிதங்கள் எடுத்து பார்த்தாலும், அது புத்தரா இருந்தாலும், மகாவீரரா இருந்தாலும், இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து அந்த அங்கீகாரம் அப்படின்றது வந்து கிடைக்கவில்லை. அதே போல அது சயின்டிஸ்டா இருந்தாலும், அது எடிசனா இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப ஆவரேஜ், பிலோ ஆவரேஜா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஸ்கூல்ல இருந்தே நீக்கம் பண்ணிட்டாங்க. அவரோட காலகட்டத்துல வந்து அவர் கண்டுபிடிப்புகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம், அவ்வளோ அங்கீகாரம் கிடையாது. பொலிட்டிக்கல் லீடர்ஸ் நம்ம பார்க்கலாம், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் நம்ம பார்க்கலாம், யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல அவங்க செய்யற விஷயங்கள் வந்து அங்கீகரிக்கப்படலை. அவங்க காலத்துக்கு பிற் பின்னால்தான் வந்து நிறைய நேரங்கள்ல அது வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்குது அப்படின்றதும் நம்ம வந்து வரலாற்று விஷயங்கள் நமக்கு சொல்லுது. சோ அதனால மாஸ்டர்ஸ், எந்த ஒரு செயலா இருந்தாலும், அது ஆன்மீகமா இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில செய்யற செயல்களா இருந்தாலும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கும் நல்லது, நமக்கு மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்க சமூகத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து உறுதியா தெரியும் பட்சத்துல நாம வந்து சமூகத்தோட அந்த அங்கீகரிப்பு அப்படின்றதும் அந்த சமூகம் ஏத்துக்கொள்ளுமா நிராகரிக்குமா அப்படின்ற விஷயத்துக்குள்ள வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம முன்னேற்றத்தை நோக்கி தான் நம்ம போகணும். So okay master, so நேத்தி நடந்த செஷனோட ஒரு சின்ன ஒரு ரீகேப் அப்படின்னா, நேத்தும் முந்த நேத்தும் நடந்த கதை வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதோட கூட்டத்துல வந்து சில விஷயங்கள் வந்து யாரும் செஞ்சதில்லை. ஆனா இது வந்து அதை செய்து அந்த ப அந்த பறக்கிற விஷயங்கள்லாம் வந்து அது நிறைய அதுல வந்து சாகசமான பறக்கிற தன்மைகள் அந்த அந்த புது புது கண்டுபிடிகள் அது பண்ணுது. அதுக்கப்புறம் அதனால அது வந்து அந்த கூட்டத்திலிருந்து வந்து விலக்கி வைக்கப்படுது. இருந்தாலும் அது கவலைப்படாம அதோட முயற்சியை கைவிடாம மறுபடியும் மறுபடியும் அதை பயிற்சிகள் நிறைய பண்ணி பண்ணி அது வந்து ரொம்ப மேன்மை அடையுது. அதுக்கப்புறம் மத்த கூட்டத்துல இருக்கிற அந்த லைஃப் ஸ்பேனை விட இது அதிக நாள், அதிக நாட்கள் வந்து அரி அதிக வருடங்கள் நீண்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ வாழ்ந்ததுக்கு அப்புறம் தேவ தூதர்கள் மாதிரி இரண்டு சீகல்கள் அவங்க வந்து வராங்க. வந்துட்டு நம்ம இன்னும் உயரிய தளத்துக்கு போலாம், இந்த இடத்துல உங்களுக்கு கற்றல் முடிஞ்சிடுது, நம்ம இன்னும் உயரிய தளத்துல போய் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து புரியல. அதுக்கப்புறம் வந்து அது அவங்க சொல்லும் போது இந்த பள்ளிக்கூடத்துல உங்களோட கற்றல் முடிஞ்சிருது, மற்ற ஒரு உலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு வந்து புரிஞ்சிடுது அந்த ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகலுக்கு. ஸோ அது என்ன நினைக்குதுன்னா, ஓகே இவங்க வந்து கரெக்டா தான் சொல்றாங்க, என்னால இன்னும் உயர பறக்க முடியும், இப்போ நான் வந்து வீட்டுக்கு திரும்பி செல்லும், அதாவது உண்மையான வீடு, பூமியில இல்லாத உண்மையான வீடு. சோ அந்த வீட்டுக்கு நாம வந்து செல்லும் நேரம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு, அது ஏற்கனவே இவ்வளோ நாள் இவ்வளோ காலங்கள் வாழ்ந்திருக்கு இல்லையா இந்த பூமியில. சோ அந்த பூமியை வந்து அந்த அந்த பூமியன்னு சொல்றதை விட அந்த ஆகாயத்துல, ஆகாயத்தான் அதுக்கான வீடா அப்படின்னு நினைக்கிறேன். சோ அந்த நீல நிற அந்த ஆகாயத்துல அதுல தவழ்ந்து கொண்டிருக்கும் அந்த சில்வர் கலர்ல அந்த வெள்ளி நிறத்துல இருக்கும் அந்த மேகங்களை அது ஒரு நீண்ட பார்வை அப்படியே பாக்குது. இங்கதான் நான் வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள், என் வாழ்க்கையில சுவாரஸ்யமான த்ரில்லிங்கான விஷயங்கள்லாம் நான் கத்துக்கிட்ட இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு அப்புறம் அவங்க கிட்ட சொல்லுது, ஓகே நான் தயார், போலாம் அப்படின்னு சொல்லுது.
அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு சீகல், அந்த ஸ்டார் பிரைட் அப்படின்னு சொல்றாங்க, அந்த ஸ்டார்களுக்கு இருக்கிற அந்த பிரைட்னஸ், அவ்வளவு ஒளி ஒளி ஜொலிக்கிற அந்த மாதிரி ஒளி உடலா இருக்க அந்த அந்த சீகல்கள், ரெண்டு சீகல் வந்திருக்கு இல்லையா? சோ அந்த ரெண்டு சீகல்கள் வந்து பறக்க பறக்க இதுவும் ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகலும் வந்து அந்த உயரத்துக்கு அதுகளோட சேர்ந்து பறக்குது. பறந்து போயிட்டு எல்லாமே சேர்ந்து ஒரு பர்ஃபெக்ட் டார்க் ஸ்கை, இருண்ட ஒரு வானத்துக்குள்ள அது வந்து பிரவேசிக்குது. அதோட எல்லாம் முடிஞ்சிடுது. கதை முடியல மாஸ்டர்ஸ், பார்ட் ஒன் ஸ்டோரி முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்ததா வந்து நம்ம பார்ட் டூக்கு போகலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் வந்து அந்த இருண்ட ஒரு மேகத்துக்குள்ள, அந்த கட அந்த வானத்துக்குள்ள போயிடுது. இப்போ வந்து அது என்ன நினைக்குதுன்னா, ஓ இதுதான் சொர்க்கம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமிதம் அதுக்குள்ள ஏற்படுது. ஸ்மைல் பண்ணுது, ஓகே நம்ம வந்து ஒரு வழியா ஸ்வர்க்கத்துக்கு வந்துட்டோம், இப்ப நல்ல வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்திருக்கோம், அதனால நம்ம வந்து சொர்க்கத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொர்க்கம் எப்படி இருக்கு அதை பத்தி ஆராயலாம் அப்படின்னு அதை நினைக்கும் போது அப்போ வந்து ஆஹ் இப்ப இந்த பூமியில இருந்து அதை வந்து அக்கம்பனி, அதை வந்து உம் அதை கூட்டிட்டு வந்தது இல்லையா ரெண்டு பிரில்லியண்டான ஒரு சீகல்ஸ், அந்த சீகலோட உடல் மாதிரி தன்னோட உடலும் வந்து மாறுவதை அது வந்து பாக்குது. என்னது எனக்குள்ள இவ்வளவு மாற்றங்கள் நடக்குதே, நான் என்னோட தோகைகள் என்னோட இறகுகள் வந்து கலர் மாறிடுச்சு, இன்னும் என் உடலுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்சர்வ் பண்ணுது. ஸோ அந்த ஹெவனை அப்சர்வ் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாற்றங்களை அது பாக்குது. இப்படி இப்படி நடந்துட்டு இருக்கேன் என் உடல் அப்படின்னு பார்க்கும் போது அதுக்கு வந்து அது முதுமை காலத்துல தானே இந்த பூமியை விட்டு போச்சு. சோ அங்க போன உடனே அதுக்கு வந்து அந்த இளமை திரும்புது, அதுக்கு வந்து யங்கான ஒரு ஜோனத்தனா மாறிடுது. சோ வந்து அது மனசுல எப்பயுமே தன்னை வந்து ஒரு யங்கான ஒரு பேர்டா தான் அது கருதிட்டு இருக்கிறதுனால அது வந்து அந்த ஒரு இளமைக்கே உரிய அந்த கற்றல், அந்த வேகம் அதுகிட்ட என்றைக்குமே இருந்தது. அது முதுமை அடைந்தாலும் அதுக்குள்ள அந்த கற்றல் தாகம் அப்படின்றதும் அந்த இளமை அப்படின்றதும் மனசுக்குள்ள அது வந்து இருந்துட்டே தான் இருந்தது. என்றைக்கும் அது வந்து முதுமை அ அடைஞ்சிட்டதா வந்து அது அது தானே நினைச்சுக்கல. சோ ஆனாலும் வந்து அது உடல் ரீதியா சில மாற்றங்கள் ஏற்படுது. சோ அங்க போன உடனே எல்லாம் மாறி மறுபடியும் அதுக்கு இளமை தோற்றம் வந்த உடனே அவுட்டர் ஃபார்ம் சேஞ்ச் ஆன உடனே வாவ் சூப்பர் அப்படின்னு அது பார்த்துட்டு இருக்கும் போது, பிரமிப்படைஞ்சு பார்த்துட்டு இருக்கும் போது அது இன்னொரு விஷயத்தையும் உணருது. அது என்னன்னா, இங்க பூமியில வந்து அது ரொம்ப கடினமா அது வந்து பறந்து அந்த ஸ்பீடுக்கு போகுது. ஆனா அங்க வந்து அதை விட பாதியான எஃபர்ட் முயற்சி எடுக்கும் போதே வந்து அதுக்கு டபுள் the result கிடைக்குது. ரெட்டிப்பு வேகத்துல அதால வந்து பறக்க முடியுது. பெர்ஃபார்மன்ஸ் வந்து டபுள் ஆயிடுச்சு. ஸோ அதோட பெஸ்ட் ஆஃப் ஏர்த்ல வந்து பூமியில எவ்வளவு சிறப்பா அது செயல்பட்டுட்டு இருந்ததோ அதை விட அந்த ஸ்பீடை விட, அந்த டிஸ்டன்ஸை விட இதால வந்து பாதி முயற்சியிலேயே அதை விட இரட்டிப்பா அது வந்து பறக்க முடியுது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, அந்த பிரில்லியன்ட் ஒயிட் க்ளோ அது அதுக்கு பாடியில வந்துருச்சு. அதோட விங்ஸ் அது அது பாக்குது, தன்னைத்தானே ஏற்பட்ட மாற்றங்களை அது வந்து உணருது. என்னோட விங்ஸ் எப்படி இருக்கு, ரொம்ப ஸ்மூத்தா பர்ஃபெக்டா, ஒரு சில்வர் பாலிஷ் பண்ண சில்வர் எப்படி இருக்கும், ஜொலி ஜொலிப்பா தக்கு தக்கன்னு. ஸோ அந்த மாதிரி வந்து இவ்வளோ ஷைனிங்கா சில்வர் மாதிரி என்னோட விங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்பீடையும் எப்படி பேலன்ஸ் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதையும் அது கத்துக்குது. ஸோ புள்ளி புத்திசாலித்தனமா அது என்ன பண்ணுதுன்னா, அதுக்கு எவ்வளோ நம்ம வந்து பவர் கொடுக்கணும், எவ்வளோ அளவுக்கு நம்ம முயற்சி எடுத்தா எவ்வளோ அளவுக்கு நம்மளால பறக்க முடியுது அப்படின்றதையும் வந்து அதை பேலன்ஸ் பண்ணி அது வந்து கத்துக்குது, ப்ராக்டிஸ் பண்ணுது. அடுத்து வந்து என்ன பண்ணுது, அந்த புதிய இறக்கைகள், புதிய இறக்கைகள்னா புதிய வலிமை கொண்ட அந்த இறக்கைகள். ஸோ ஆல்ரெடி இருந்த இறக்கைகள் தான். ஸோ அதுல வந்து twenty sorry two fifty miles per hour அந்த வேகத்துல பறக்குது. அதுக்கு அடுத்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி two seventy three miles per hour அந்த மாதிரி பறக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு யோசனை வருது, இது சொர்க்கம்னா இதுல வந்து ஒரு வேக கட்டுப்பாடெல்லாம் இருக்கக்கூடாது, எந்த ஒரு லிமிடேஷன்ஸும் இருக்கக்கூடாது, ஏன் இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது யோசிச்சுட்டே இருக்கும் போது அந்த கூட வந்து அந்த தேவதூதர்கள் மாதிரி ரெண்டு சீகல் வந்தது இல்லையா, அது வந்து என்ன பண்ணுது, இந்த கிளவுட்ஸ் வந்து அது விலகுது. அதுக்குள்ள இவங்கெல்லாம் என்டர் ஆன உடனே அது என்ன சொல்லுது, அந்த ரெண்டு சீகலும் ஹாப்பி லேண்டிங் ஜோனத்தன், நீ வந்து இங்க வந்து வந்து சேர்ந்துட்டு உனக்கு ஹாப்பி லேண்டிங், நல்லபடியா வந்து சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இனிமே சந்தோஷமா நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து காணாம போயிடுது அந்த ரெண்டு சீகல்ஸும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது மறுபடியும் அங்க வந்து ஒரு கடல் மேல வந்து பறந்துட்டு இருக்கு. புது காட்சிகள், புது எண்ணங்கள், புது புது கேள்விகள். ஆனா வந்து யோசிக்குது, ஏன் இங்க இவ்வளவு கம்மியான சீகல்ஸ் இருக்குது, ஹெவன் அப்படின்னு சொல்லும் போது இது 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 வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்லும் போது இதுல ஃபுல்லா சீகல்ஸ் நிறைய நிறைஞ்சிருக்கணும் இல்லையா, ஏன் இல்ல? அப்புறம் ஏன் எனக்கு இவ்வளோ டயர்டா ஃபீல் ஆகுது, திடீர்னு ஏதோ ஒரு டயர்ட்னஸ் வந்த மாதிரி இருக்குது. இங்க சொர்க்கம் அப்படின்னா இங்க வந்து எந்த டயர்ட்னஸும் இருக்கக்கூடாது, தூக்கம் இல்லாம ஆஹ் ஒரு ஃப்ரெஷ்னஸ் தானே எப்பயுமே இருக்கணும், ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுட்டு இருக்குது. சோ இப்ப வந்து இதெல்லாம் என்னன்னா, இதுக்கு எப்படி இந்த திங்கிங் வருதுன்னா, பூமியில அது கட் கத்துக்கொண்ட அந்த அந்த கற்றல் அது மூலமா அதுக்கு சில அந்த சமுதாயத்திலயோ எங்கேயோ அதுக்கு சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை கொண்டுதான் இதுக்கு இந்த யோசனை எல்லாம் வருது. என்னன்னா இங்க தூங்கக்கூடாது, இங்க டயர்டா இருக்காது, இந்த மாதிரி எல்லாம் வருது. சோ அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னா, பூமியில அது வாழ்ந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையின் சிந்தனைகள் அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. சோ அப்ப வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம பூமியில பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி பாஸ்ட் லைஃப்ஸ் எல்லாம் நமக்கு வந்து மறந்து போயிடும், நம்ம ப்ரீ பர்த் பிளானிங் இதெல்லாம் இருக்கு இல்லையா, சோ இதெல்லாம் நம்ம மறந்துருவோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. சோ அதே மாதிரி அது வந்து பூமியில இருந்து போன அந்த மெமரிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு மறையுது.
ஒரு சில விஷயங்கள் மட்டும் அதுக்கு ஞாபகம் இருக்குது. என்னன்னா, இங்க வந்து அ பூமியில வந்து உணவுக்காக போட்ட சண்டைகள், அப்புறம் அது வந்து அந்த குழுவுல இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டது. சோ இதெல்லாம் அதுக்கு ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இது அந்த கரையில இருக்கும் போது அந்த அந்த கடல் பரப்புல பறந்துட்டு இருக்குல்ல, அதுல இருந்து அதுக்கப்புறம் அந்த பீச்சுக்கு வரும்போது ஒரு கொஞ்சம் டசன்ஸ் ஆஃப் கல்ஸ், அதாவது ஒரு பன்னெண்டு ஒரு இருபது அந்த மாதிரி கொஞ்சம் பறவைகள் வந்து அந்த சீகல்ஸ் வந்து இதை நெருங்கி வருது, இது கிட்ட வந்து உட்காருதுங்க. ஸோ ஆனா அங்க வந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா பூமியில நமக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப கூச்சல் போடுறது, சண்டை போடுறது, அமைதியாவே இருக்காது. ஸோ அங்க போன உடனே யாருமே ஒரு வார்த்தை கூட உச்சரிக்கிறது இல்லை. அங்க அங்க வந்து பேச்சுவார்த்தைகள் கிடையாது. இன்ட்யூஷன் மூலமா அங்க வந்து ஒரு அஹ் மௌனம் தான் வந்து ஒரு மொழியா இருக்குது. அங்க வந்து பேச்சுவார்த்தை அப்படின்றது இன்ட்யூஷன்ஸ் மூலமா நடக்குது. மௌனமா தான் இருக்கு எல்லாருமே. ஆனா இதுக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஓகே நாம வந்து இங்க வரவேற்கப்பட்டிருக்கிறோம், நம்ம வந்து எல்லாம் welcome தான் பண்றாங்க, நம்மள வந்து ஏத்துக்கிறாங்க அப்படின்ற இதுக்கு அஹ் நம்ம வந்து சண்டை போடல, இங்க நம்ம குழுல போட்ட மாதிரி இங்க சண்டை கிடையாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சோ இது வந்து நல்லாதான் நம்மள வந்து வரவேற்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இது வந்து தன்னுடைய ஆன்ம குடும்பத்தோட இணைந்த ஒரு நிறைவு அதுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு விஷயம் கவர்ந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சீகல்ஸோட அந்த கூட்டத்துல அவங்க வந்து ஒவ்வொரு டெக்னிக்கா பல வகையான டெக்னிக் ஃப்ளை பண்றதுக்கு பறக்கிறதுக்கான டெக்னிக் வந்து ரொம்ப அழகா ஆஹ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவங்க வந்து அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ற விதமா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே இருக்கும்போது இது அதெல்லாம் கவனிக்குது. ஆனா எதுவுமே பண்ணலை இப்போதைக்கு. அதுக்கு ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால, இவ்வளோ லாங்கா ஜேர்னி பண்ணிட்டு வந்ததுனால அது வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த பீச் ஓரத்துலேயே கொஞ்ச நேரம் நின்னபடியே அப்படியே தூங்கிடுது. அதுக்கப்புறம் அடுத்து அடுத்து வர நாட்கள்ல இது நல்லா தெரிஞ்சுக்குது. என்னன்னா, இந்த இடம் வந்து என்னன்னா இன்னும் நிறைய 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 லேர்ன் பண்றதுக்கு நிறைய இருக்குதே இங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதுக்கு உள்ளு உள்ளார்ந்து அதுக்கு அந்த ஆர்வம் தானே எப்பயுமே. அதுக்கு அந்த பூமியில இருக்க மோதல்ல இருந்தே அதுக்கு அந்த ஒரு ஆர்வம் தானே, கத் கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம். சோ அங்க போன உடனே அதுக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சு போகுது. ஓகே, இங்க வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது யோசிச்சுட்டு இருக்குது. அஹ் நம்மள போலவே யோசிக்கக்கூடிய அதே நிலையில இருக்கிற சீகல்ஸ் இங்க இருக்குது எல்லாமே அப்படின்றத அது தெரிஞ்சுக்குது. ஏன்னா பூமியில பாத்தீங்கன்னா இது அந்த குழு இருக்கிற அந்த சிந்தனையை விட இது மாறுபட்ட சிந்தனையா இருக்கவே தான் இங்க அதை வந்து அங்க பூமியில தள்ளி வச்சுட்டாங்க. சோ அப்ப இங்க வந்து என்ன இருக்குது, எல்லாரும் நம்மள போல சிந்திக்கக்கூடிய நம்ம நம்ம நமக்கு ஒத்ததாக சிந்திக்கக்கூடிய சீகல்ஸ் தான் இங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இன்னொரு மன நிறைவு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்கத்தி வாழ்க்கையில என்ன முக்கியமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரீச்சிங் the perfection, பூர்ணமடைதல், முழுமையடைதல், நிறைவடைதல், அதுதான் இங்க வந்து முக்கியமா வாழ்க்கையின் நோக்கமா இருக்கு. வாழ்க்கையில வாழறது அதுக்குதான் அப்படின்றத அது புரிஞ்சுக்குது. அதுக்கப்புறம் வந்து டெய்லி டெய்லி எவ்ரிடே என்ன பண்ணுதுன்னா புது புது விதமான விஷயங்களை அது வந்து அட்வான்ஸ்டான விஷயங்களை கத்துக்குது. அந்த தெரியாததையும் மத்தவங்க கிட்ட கேட்டு கத்துக்குது, நிறைய விஷயங்களை டெஸ்டிங் பண்ணுது. ஸோ இந்த இடத்துல வந்து அங்கிருந்து மேன்மை அடைந்து வந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெவல்ல இருந்து இதுக்கு லேர்னிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதே விஷயத்தை இங்க வந்து கத்துக்கல, அந்த டெக்னிக்கை விட அடுத்த லெவல் என்ன, இன்னும் அட்வான்ஸ்ட் லெவல் என்ன அப்படின்றத அது கத்துக்குது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்ட்ரக்டர் சொல்லி கொடுக்கிறவர் இன்ஸ்ட்ரக்டர் யாருன்னா சுலிவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்டு, அந்த ஜோனத்தனோட இன்ஸ்ட்ரக்டர் சொல்லி கொடுக்கிறவர் ஒரு டீச்சர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அங்க வந்து சுலிவன் அப்படின்ற ஒரு சீகலா இருக்குது. ஸோ வந்து இந்த ஜோனத்தன் வந்து அதோட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நல்லா கத்துக்கிட்டது. அதுக்கப்புறம் வந்து கேக்குது, எல்லாரும் எங்க இருக்காங்க, ஏன் இங்க நிறைய சீகல்ஸ் இல்ல, ஏன் நாம நான் வந்து பூமியில இருக்கும் போது ஆயிரம் ஆயிரம் கணக்கான சீகல்ஸோட நான் வாழ்ந்துட்டு இருந்தேன், அவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க, ஏன் இங்க வரல அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அங்க வந்து சீகல் வந்து எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் வந்து அந்த இன்ட்யூஷன் மூலமா அந்த டெலிபதி கம்யூனிகேஷன், டெலிபதினா ஒருத்தர் நினைக்கிறத இன்னொருத்தருக்கு உணர முடியுது இல்ல, புரிஞ்சு கொள்ள முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் நடக்குது. ஸோ இங்க எந்த ஒரு கத்தல் கூச்சல் எதுவுமே கிடையாது, மௌனமாவே அந்த ஆஹ் சிந்தனை பரிமாற்றம் டெலிபதி அப்படின்றது நடக்குது. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா சுலீவன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆமா இங்க வந்து நிறைய பேர் கிடையாது. ஏன் அப்படின்னா ஜோனத்தன் நீ ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நீ வந்து சாதாரண ஒரு சீகல் கிடையாது, நீ வந்து மில்லியன் கணக்கான சீகல்ல ஒருவன். ஸோ ஆயிரம் கணக்கு கூட இல்ல, மில்லியன் கணக்கான சீகல்ல நீ ஒருவன். ஏன்னா நாங்க இங்க வர்றதுக்கு எவ்வளவு நாள் தெரியுமா ஆச்சு, நாங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி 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 தான் ஸ்லோ டெவலப்மெண்ட் தான் அதுக்கப்புறம் நாங்க வந்து இந்த ஒரு பிளேன்குள்ள நான் இந்த ஒரு இந்த ஒரு தளத்துக்குள்ள எங்களால வர முடிஞ்சுது. நாங்க வந்து ஒரு உலகத்துல இருந்து இன்னொரு உலகத்துக்கு இன்னொரு உலகத்துக்கு நாங்க போயிட்டு போயிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஐடியா, அதாவது ஆஹ் உணவு சாப்பிடுறது, அப்புறமா வாழறது, அதாவது உணவு சாப்பிடுறது, உறங்குறது, பறக்கிறது, இது மூணு ஆஹ் கொஞ்சம் அளவில் பறக்கிறது. ஸோ இது இதுவே தான் எங்க வாழ்க்கையா இருந்தது. மெயினா எங்க வாழ்க்கை என்னவா இருந்ததுன்னா உணவு உணவு உணவு, இதுவே தான் இருந்தது. சாப்பிடுறது, ஒரு சண்டை நடக்கிறது, ஒரு ஃபைட் பண்றது. ஸோ இதுதான் எங்க வாழ்க்கையா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் ஐடியா, அதாவது இதையும் தாண்டி வாழ்க்கை இருக்குது, இது மட்டுமே கிடையாது அப்படின்றத நாங்க புரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு எத்தனை வாழ்க்கை திரும்ப தேவைப்பட்டுச்சு, ஆயிரம். ஸோ ஆயிரம் கணக்கான வாழ்க்கைகள் நாங்க வாழ்ந்து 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 அதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஐடியா வந்துச்சு, ஓகே வெறும் சாப்பிடுறது சண்டை போடுறது மட்டுமே வாழ்க்கை கிடையாது, இதையும் மீறி இதையும் தாண்டி விஷயங்கள் இருக்கு அப்படின்னு. அது புரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு இன்னும் எத்தனை ஜென்மம் தேவைப்பட்டது தெரியுமா? நூற்றுக்கணக்கான ஜென்மங்கள் தேவைப்பட்டது. என்னன்னா நமக்கு வந்து பர்ஃபெக்ஷன், முழுமையடைதல் அப்படின்னு ஒண்ணு இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கே எங்களுக்கு வந்து திரும்ப மறுபடியும் நூற்றுக்கணக்கான ஜென்மங்கள் தேவைப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து நாங்க வந்து இன்னொரு நூற்றுக்கணக்கான வருடங்கள் எங்களுக்கு தேவைப்பட்டது. அந்த பெர்ஃபெக்ஷன் அடையிறது தான் வாழ்க்கையோட நோக்கம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ ஆயிரம் கணக்கான நூறு நூறு கணக்கான பிறவிகள் எடுத்து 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 தான் நாங்க மேம்பட்டு ஓரளவுக்கு இங்க வந்திருக்கோம். நீ ஏன் சிறப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா, நீ வந்து ரொம்ப வேகமாவே நீ முன்னேறி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுது. சோ இதுலதான் வந்து இன்னொரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா மாஸ்டர்ஸ், நாம வந்து பூமி தளத்துல எந்த ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும், எந்த அளவுக்கு நம்ம மேம்பட்டு இருந்தாலும், எந்த அளவுக்கு வந்து நம்மளோட திறன்கள் இருந்தாலும், வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், நம்ம எப்படி இருந்தாலும் வந்து நம்மளோட வேலை, நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னவோ, நம்மளோட பூமிக்கு வந்ததின் நோக்கம் என்னவோ, அது நம்ம கரெக்டா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னாவே வந்து அது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். ஸோ நாம வந்து அவங்கள மாதிரி சக்சஸ்ஃபுல்லா இல்லையே, நமக்கு வந்து இந்த ஒரு தொழில் இல்லையே, நம்ம இந்த நிலையில இல்லையே, நமக்கு இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளையே வந்து நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதே போல மத்தவங்களையும் வந்து நம்ம குறைத்து அவங்க வந்து ஒண்ணுமே அவங்க யூஸ் கிடையாது, அவங்க வந்து ரொம்ப தோல்வி அடைஞ்சவங்க அப்படின்றத மாதிரி நம்ம வந்து அந்த நோ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம யாரையுமே வந்து ஒரு குறைந்தோ அதிகமாகவோ மதிப்பீடு போடக்கூடாது. ஏன்னா இந்த பூமி தளம் வேற, உயரிய தலங்கள் வேற அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ்.